அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நாள் ஏழையான சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், பணக்காரர்களும் எங்களைப் போன்றுதான் தொழுகிறார்கள், எங்களைப் போன்றுதான் நோன்பு வைக்கிறார்கள், எங்களைப் போன்றுதான் அமல் செய்கிறார்கள். அவர்களிடத்தில் பணம் இருப்பதால் ஹஜ் செய்து உம்ரா செய்து அதிகமான தான தர்மங்கள் செய்து சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுக்கொள்கிறார்கள். எங்களால் அந்த அந்தஸ்தை பெற முடியவில்லை என முறையிட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு ஒரு அமலை கற்றுத்தருகிறேன் என்று கூறிவிட்டு, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹான் அல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை ஓதுங்கள். பணக்காரர்களுக்கு எந்த அந்தஸ்து கிடைத்ததோ அதே அந்தஸ்து உங்களுக்கும் கிடைக்கும் என்று கூறினார்கள். அல்லாஹு அக்பர். பணமே செலவு செய்யாமல் இந்த உயர்ந்த அந்தஸ்தை நமக்கு கொடுக்கிறான். இந்த லேசான அமலை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் ஓதி சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹு நமக்கு தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.